பல்ராம் தன்னுடைய நண்பர் கூட வயல்ல இருந்து தன்னுடைய வீட்டுக்கு போய்கிட்டு இருந்தாரு. அப்பதான் பல்ராமோட காதுகள்ல ஏதோ ஒரு பெண்ணு தாலாட்டு பாடுற மாதிரி மென்மையான குரல் கேட்டுது. கண்ணுறங்கு கண்ணுறங்கு என் செல்ல குழந்தையே கண்ணுறங்கு, இரவின் ஆழ்ந்த இருட்டில் தொலைந்து விடு. கண்ணுறங்கு கண்ணுறங்கு என் செல்ல மினி கண்ணுறங்கு, இரவின் ஆழ்ந்த இருட்டில் தொலைந்து விடு. இருள் மட்டுமே உன்னுடைய நண்பன் ஆவான். இன்னும் சில விஷயங்கள் பாக்கி உண்டு. கண்ணுறங்கு கண்ணுறங்கு என் செல்லமே கண்ணுறங்கு, இரவின் ஆழ்ந்த இருட்டினில் தொலைந்து விடு. கண்ணுறங்கு கண்ணுறங்கு என் செல்லமே கண்ணுறங்கு. தாலாட்டை கேட்டுட்டு பல்ராம் தன்னுடைய நண்பர் பிரிட்ஜு கிட்ட சொன்னாரு.
பிர்ஜு, நம்ம கிராமத்துல இந்த ராத்திரியில அவங்க குழந்தைய தூங்க வைக்கிறதுக்காக யார் இப்படி தாலாட்டு பாடுறது?
பல்ராம் சொன்னதை கேட்டுட்டு பிரிட்ஜு அதிர்ச்சியானாரு.
நீ ஏன் இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க பல்ராம்? எனக்கு எந்த குரலும் கேட்கலையே.
ஆனா பல்ராமோட காதுகள்ல விடாம ஏதோ ஒரு பெண் தாலாட்டு பாடுற சத்தம் கேட்டுக்கிட்டே இருந்தது.
வித்தியாசமா இருக்கே, உனக்கு எதுவும் கேட்கவே இல்லையா? ஆனா எனக்கு இப்பவும் கேட்டுக்கிட்டு இருக்கே.
அப்பதான் பல்ராமோட பார்வை ரொம்ப வருஷமா மூடப்பட்ட ஒரு வீடு மேல பட்டுச்சு.
பிர்ஜு, அந்த தாலாட்டு சத்தம் அங்க இருக்கிற அந்த வீட்டில இருந்து தான் வருது.
உனக்கு மூளை குழம்பிடுச்சா பல்ராம்? அந்த வீடு பல வருஷங்களா மூடி இருக்கு.
பிர்ஜு, ராத்திரி நேரங்களில் உங்க அம்மா கிட்ட சொல்லி உன் காதுல கொஞ்சம் எண்ணெய் ஊத்திட்டு வந்துரு. ஏன்னா உனக்கு காது கேட்க மாட்டேங்குது.
இப்படி சொல்லிட்டு பல்ராம் ரொம்ப வருஷமா மூடப்பட்டு இருந்த அந்த வீட்டுக்குள்ள போனாரு. உள்ள இருக்கிற காட்சியை பார்த்துட்டு பல்ராம் ரொம்பவே அதிர்ச்சியாகி ஆச்சரியப்பட்டாரு. பல்ராம் என்ன பார்த்தாருன்னா, ஒரு அழகான பெண் தன்னுடைய குழந்தைக்கு அதே தாலாட்டு பாட்டு பாடி தூங்க வச்சிட்டு இருந்தா. பல்ராம் அந்த அழகான பெண்ணை பார்த்துட்டு என்ன சொன்னாருன்னா,
உங்களோட குரல் ரொம்பவே இனிமையா இருக்கு. அப்புறம் நீங்க பாடுற தாலாட்டு அதை விட ரொம்ப இனிமையா இருக்கு. அதை கேட்கும்போது எனக்கே தூக்கம் வர மாதிரி இருக்கு. சரி, எனக்கு ஒன்று சொல்லுங்க, இந்த வீடு பல வருஷமா மூடிதானே இருந்துச்சு?
பல்ராம் சொன்னதை கேட்டுட்டு அந்த பெண் ரகசியமான முறையில சிரிச்சிட்டு என்ன சொன்னான்னா, என்னுடைய தாலாட்டை கேட்டு குழந்தைங்க என்ன, வயசானவங்களுக்கும் தூக்கம் வந்துடும். ஆனா அந்த தூக்கம் சாதாரணமான தூக்கமா இருக்காது.
என்ன சொல்றீங்க?
அத மரணத்தின் தூக்கம்னு சொல்லுவாங்க. அடுத்த நிமிஷமே அங்கிருந்த நிலைமை மாறிடுச்சு. பல்ராம் பார்த்தாரு. அவர் ஒரு பாழடைஞ்ச வீட்டுக்குள்ள நின்றுட்டு இருந்தாரு. அதுக்குள்ள பெரிய பெரிய சிலந்தி வலெல்லாம் தொங்கிக்கிட்டு இருந்தது.
கொஞ்ச நேரத்துல அந்த அழகான பெண்ணோட உருவம் ரொம்ப பயங்கரமா மாற ஆரம்பிச்சது. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் பலராமோட சத்தம் கிராமத்தோட அமைதியை கிழிச்சுக்கிட்டு எதிரொலிச்சது. மறுநாள் பலராமோட சடலம் அந்த வீட்டுக்கு வெளியில ரொம்ப மோசமான நிலையில கடந்தது. பலராமோட மனைவி பிந்தியா அழுது அழுது ரொம்ப மோசமாயிட்டா. என் புருஷன் யாருக்கு என்னதான் துரோகம் பண்ணாரு? இவரை போய் இந்த அளவுக்கு கொடூரமா கொன்னு இருக்காங்களே. இந்த கிராமத்திலேயே என் புருஷன் ரொம்ப நேர்மையா தானே வாழ்ந்துட்டு வந்தாரு. அப்பதான் கிராமத்தோட தலைவர் பிந்தியா கிட்ட சொன்னாரு.
பிந்தியா, நீ அழாதம்மா. இதுதான் கடவுளோட விருப்பம்னு நினைக்கிறேன்.
இப்படி சொல்லிட்டு தலைவர் பிரிட்ஜுவை பார்த்தாரு. அவரு தன்னுடைய நண்பர் பலராமோட சடலத்தை அதிர்ச்சியோட பார்த்துட்டு இருந்தாரு.
நேத்து ராத்திரி பல்ராம் கூட நீ தானே இருந்த பிர்ஜு? அங்க என்ன நடந்துச்சுன்னு என்கிட்ட சொல்லு.
தலைவரே, பல்ராமுக்கு ஏதோ ஒரு பொண்ணோட குரல் கேட்டுச்சான். ஏதோ தாலாட்டு சத்தம் கேட்டுச்சான்.
நீ என்ன உளறிட்டு இருக்க? நம்ம கிராமத்துல எந்த ஒரு அம்மாவும் அவங்க குழந்தைக்கு தாலாட்டு பாடுறது கிடையாது.
தலைவரே, வித்தியாசமான விஷயம் என்னன்னா அந்த குரல் பல்ராமுக்கு மட்டும்தான் கேட்டுச்சு தெரியுமா? அது எனக்கெல்லாம் கேட்கல. அப்புறம் அந்த தாலாட்டு பாடுற சத்தம் இந்த வீட்டில இருந்து தான் வந்துச்சு. அது பல வருஷங்களாக மூடி இருக்குல்ல.
கண்டிப்பா அப்படி நடந்திருக்காது. எனக்கு கிட்டத்தட்ட 70 வயசு ஆக போகுது. ஆனா நான் சின்ன வயசுல இருந்து இந்த வீடை காலியாக தான் பார்த்துருக்கேன்.
தலைவர் பேசினதை கேட்டுட்டு அந்த கிராமத்துல அமைதி நிலவுச்சு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் பலராமோட சடலத்துக்கு இறுதி சடங்க செஞ்சாங்க. திஷா காருக்குள்ள உட்காந்தபடி அந்த கிராமத்துல வெளியில வயலை பார்த்து ரசிச்சுட்டு வந்தா. காரை திஷாவோட புருஷன் அர்ஜுன் டிரைவ் பண்ணிட்டு வந்தாரு. அப்புறம் பின்னாடி சீட்ல திஷாவோட மச்சினர் அபிமன்யு தன்னோட மொபைலை பார்க்கறதுல பிஸியா இருந்தாரு. கிராமத்து லைஃப்ல ஒரு விஷயம் உண்மையிலேயே நல்லதுதான்.
அது என்ன விஷயம்?
அதான் கிராமத்துல கொஞ்சம் கூட பொல்யூஷன் கிடையாது, சுத்தமான காற்று, அப்புறம் அழகான அட்மாஸ்பியர்.
அதனால தான் நான் உன்னை என் கூட சேர்த்து இங்கே கூட்டிகிட்டு வந்தேன் தியா.
அப்பதான் கார் பின்னாடி சீட்ல உட்காந்துருந்த அர்ஜுனோட தம்பி அபிமன்யு அர்ஜுன் கிட்ட சொன்னான்,
அண்ணா, எனக்கு ஒரு விஷயம் புரியவே மாட்டேங்குது. நீங்கள் எந்த கிராமத்துக்கு போயிட்டு இருக்கீங்களோ அந்த கிராமத்தில் நம்மளோட ஒரு பழைய ப்ராப்பர்ட்டி இருக்குல்ல, ஆனால் அதை விற்கணும்னு உங்களுக்கு திடீர்னு எதுக்காக ஐடியா வந்துச்சு? அபிமன்யு, எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா நம்மளோட கொள்ளு தாத்தா தான் அந்த கிராமத்தோட தலைவரா. அந்த இடம் அவருக்கு தான் சொந்தமானதாக இருந்திருக்கு. நாம் அதை விற்றுட்டு அதில் வர எல்லா பணத்தையும் நம்ம பிஸ்னஸில் போட்டுடலாம்.
அதெல்லாம் சரிங்க, ஆனா இந்த நிலத்தை வைக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும்ல, அது வரைக்கும் நாம எங்க தங்குவோம்?
கிராமத்தில் அசோக்குன்ற ஒருத்தர்கிட்ட நான் எல்லாத்தையும் பேசிட்டேன். அசோக் இப்போது சிட்டியில் தான் இருக்காரு. அவரோட வீட்டு சாவியை என் கையில் கொடுத்துட்டாரு. ஒருவேளை இப்போ அவர் அவர் வீட்டில் இல்லைன்னா நாம் 3 பேரும் அவரோட வீட்டில் போய் நிம்மதியாக இருக்கலாம். நமக்கு எந்த ஒரு தொந்தரவும் வராது. நம்மளோட இந்த ப்ராப்பர்ட்டியை விற்கிறதுக்கும் அவர் தான் நமக்கு ஹெல்ப் பண்ண போகிறாரு. இதோ நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டே நம்ம கிராமத்தோட எல்லைக்கிட்ட வந்துட்டோமே.
அப்பதான் திஷா அர்ஜுன் கிட்ட என்ன சொன்னான்னா, காரை நிறுத்துங்க அர்ஜுன்.
நீ என்ன பார்த்துட்டு இருக்க?
இந்த சுடுகாட்டை என்னமோ இந்த கிராமத்துல சில நாட்களா நிறைய மரணம் ஏற்பட்ட மாதிரி தோணுது. நீங்க பார்க்கல? இங்க எத்தனை பிணங்கள் எரிஞ்சிட்டு இருக்குன்னு பாருங்க.
கம் ஆன் திஷா, நீ வயலை பார்த்துக்கிட்டே வந்துட்டு திடீர்னு எதுக்காக இதெல்லாம் பார்க்குற? நாம கிளம்பலாம்.
கொஞ்ச நேரத்துல அர்ஜுன், திஷா அப்புறம் அபிமன்யு கிராமத்துல ஒரு வீட்டுக்கு முன்னாடி நின்றுட்டு இருந்தாங்க. அந்த வீட்டுக்கு வெளியில பூட்டு போடப்பட்டிருந்தது. அர்ஜுன் திஷா கிட்ட என்ன சொன்னான்னா,
நல்ல வேளை அசோக் அவரோட வீட்டு சாவியை என்கிட்ட கொடுத்தாரு. இல்லைன்னா தேவையில்லாமல் நமக்கு டென்ஷனாக இருந்திருக்கும். இன்னும் அவர் சிட்டிலேருந்து இங்கே வரலன்னு நினைக்கிறேன்.
அப்பதான் அர்ஜுனோட காதுல ஒரு மனுஷனோட குரல் கேட்டுச்சு. அர்ஜுன் திரும்பி பார்த்தபோது அவருக்கு பின்னாடி ஒரு வயசான ஆள் நின்றுட்டு இருந்தாரு. அர்ஜுன் அந்த வயசான ஆள்கிட்ட எல்லா விஷயங்களும் சொல்லிட்டு என்ன சொன்னார்னா,
நாங்கள் எங்களோட ப்ராப்பர்ட்டியை விற்றுட்டு அப்புறம் இங்கேருந்து கிளம்பிடுவோம். நான் தான் இந்த கிராமத்தோட தலைவர். கடந்த சில மாதங்களாக இந்த கிராமத்தில் என்ன நடந்துட்டுருக்குன்னு உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன்.
என்ன ஆச்சு?
எங்கள் கிராமத்தில் கடந்த 3 மாசமாவே யாருக்கெல்லாம் ஒரு ரகசியமான பெண்ணோட குரலில் தாலாட்டு பாடுற சத்தம் கேட்குதோ, அடுத்த நாளே அந்த ஆளோட சடலம் ரொம்ப பயங்கரமான நிலைமையில எங்களுக்கு கிடைக்குது. நீங்கள் இங்கே வரும்போது எங்கள் சுடுகாட்டில் எரிஞ்சிட்ருக்கிற பணங்களை பார்க்கலையா? கமான் தலைவரே, இந்த சயின்ஸ் உலகத்தில் நீங்கள் ஏன் முட்டாள்தனமாக பேசுகிறீங்க? நான் ஒன்றும் முட்டாள்தனமாக பேசலை. நீங்கள் எந்த அசோக்கோட வீட்டுக்கு வந்திருக்கீங்களோ அந்த அசோக்கும் எப்போவோ இந்த உலகத்தை விட்டு போய் சேர்ந்துட்டாரு. ஒருவேளை நீங்கள் எல்லாரும் உங்கள் உயிருக்கு பாதுகாப்பு வேணும்னு நினச்சிங்கன்னா ஒழுங்காக இங்கேருந்து போயிடுங்க. கிராமத்து மக்கள் எல்லாரும் இந்த பிரச்சனையை தீர்க்கறதுக்கு ஒரு சாதுவை இங்கே வர சொல்லியிருக்கோம். அவர் இங்கே எப்போ வருவார்னு எங்களுக்கு தெரியலை.
இப்படி சொல்லிட்டு தலைவர் அங்கிருந்து போயிட்டாரு. அர்ஜுன், திஷா அப்புறம் அபிமன்யு அந்த வீட்டுக்குள்ள போனாங்க. ராத்திரி சமயம் அவங்க 3 பேரும் அப்பதான் தூங்க ஆரம்பிச்சாங்க. அப்பதான் ஏதோ ஒரு பெண் தாலாட்டு பாடுற பெரிய சத்தம் அவங்க 3 பேரோட காதுகள்லயும் விழுந்தது. கண்ணுறங்கு கண்ணுறங்கு என்னுடைய செல்லமே கண்ணுறங்கு, அழகான கனவுகளில் தொலைத்து விடு, உன்னை தொலைத்து விடு, என்னுடைய செல்லமே கண்ணுறங்கு, இந்த தாயின் மடியினில் அன்பின் வட்டத்திற்குள், இந்த தாயின் மடியினில் அன்பின் வட்டத்திற்குள் இனிமையான கனவுகளில் தொலைத்து விடு, உன்னை தொலைத்து விடு, என் செல்லமே கண்ணுறங்கு. அந்த குரலை கேட்டதும் அவங்க 3 பேரும் ரொம்ப மோசமா அதிர்ந்து போனாங்க. அர்ஜுனும் அபிமன்யுவும் அந்த வீட்டை விட்டு வெளியே வந்தாங்க. அப்புறம் திஷா அவளுக்கு விருப்பம் இல்லாம கூட அவங்க பின்னாடியே நடந்து வந்தா. கொஞ்ச நேரத்துல ரொம்ப வருஷமா மூடப்பட்ட அதே வீட்டுல அவங்க 3 பேரும் நின்றுட்டு இருந்தாங்க. வீட்டுக்குள்ள இருக்கிற காட்சியை பார்த்துட்டு அவங்க 3 பேரும் அதிர்ச்சியானாங்க. அந்த வீட்டுக்குள்ள இருந்த காட்சி ரொம்ப பழைய காலத்து மாதிரி தெரிஞ்சது. ஒரு பெண் தன்னுடைய மடியில ஒரு குழந்தைய போட்டுக்கிட்டு தாலாட்டு பாட்டு பாடிட்டு இருந்தா. திடீர்னு அந்த பெண் அவங்க 3 பேரையும் பார்த்துட்டு என்ன சொன்னானா, உங்க 3 பேருக்காகவும் தான் நான் காத்துட்டு இருந்தேன். என்னையோட என்னுடைய பழி வாங்கும் படலம் தீர்ந்து போயிடும்.
நீங்க என்ன உளறிட்டு இருக்கீங்க? எங்களை பயமுறுத்த பார்க்குறீங்களா?
அர்ஜுன் இப்படிதான் சொன்னாரு. அங்க இருந்த நிலைமையே மாறிடுச்சு. இப்போ அந்த வீடு பாழடைஞ்ச வீடா தெரிஞ்சது. அப்புறம் அந்த பெண்ணோட உருவம் ரொம்பவும் பயங்கரமா இருந்தது. அதை விட பயங்கரமா இருந்தது அந்த குழந்தையோட முகம். அந்த குழந்தைய தான் மடியில போட்டு தாலாட்டு பாடிட்டு இருந்தா. அவளோட தாலாட்டு பாட்டு கேட்டு திஷா அப்புறம் அர்ஜுனோட காதுகள்ல இருந்து ரத்தம் வர ஆரம்பிச்சது. அப்புறம் அவங்க 2 பேரும் மரண நிலையா அடைஞ்சாங்க.
நீ என்னோட அண்ணனையும் அண்ணியையும் கொன்னுட்ட.
நீயும் சாக போற.
நாங்க அப்படி உனக்கு என்னதான் பாவம் பண்ணோன்னு சொல்லு.
கேட்க நினைக்கிறியா? அப்ப கேளு. ஜமீன்தார் தான் பையன் கூட தன்னோட வீட்டுல உட்கார்ந்திருந்தாரு. அப்பதான் அவருடைய காதுகள்ல ஒரு பெண்ணோட இனிமையான தாலாட்டு சத்தம் கேட்டது. ஜமீன்தார் ரொம்ப கோவத்தோட தன்னோட வேலைக்காரன் பலியா கிட்ட சொன்னாரு.
எனக்கு அந்த மூரா மேல கோபம் இருக்கு.
நான் தெரிஞ்சுக்கிட்டேன் ஜமீன்தார் ஐயா, அந்த மூரா கிராமத்தில் மந்திரம் பண்ணிக்கிட்டு இருக்கான். அதனால தான் உங்கள் குழந்தைக்கு உடம்பு சரியில்லாமல் போயிருக்கு.
ஜமீன்தார் பலியா அப்புறம் சில கிராமத்து ஆளுங்களை கூட்டிக்கிட்டு மூரான்னு பேர் கொண்ட ஒரு பெண்ணோட வீட்டுக்கு போனாரு.
மூரா, உன்னால தான் என் குழந்தைக்கு உடம்பு சரியில்லாம போயிருக்கு. நீ மாய மந்திரம் பண்ணிட்டு இருக்கன்ற விஷயத்த நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
நான் மாய மந்திரங்கள்லாம் பண்றதில்ல. ஆனா நான் தந்திர கிரியங்களை செய்றேன். ஆனா அதுவும் மக்களோட நலனுக்காக. ஜமீன்தார் கிராமத்து ஜனங்க கிட்ட சொன்னாரு.
என்ன பார்த்துட்டு இருக்கீங்க? இவளையும் இவளோட குழந்தையும் எரிச்சிருங்க.
கிராமத்து ஜனங்க தன் கையில இருந்த தீப்பந்தத்தை மூராவோட வீட்டுக்குள்ள தூக்கி வீசினாங்க. மூராவும் அவளுடைய குழந்தையும் எரிஞ்சு சாம்பலாயிட்டாங்க. அந்த ஜமீன்தார் உன்னுடைய முப்பாட்டன். அந்த ஆளோட பரம்பரை வாசனை எனக்கு சில மாசங்களுக்கு முன்னாடி தான் பட்டுது. அதனால நான் திரும்பி வந்துட்டேன். கிராமத்து ஜனங்களை நான் கொன்னதுக்கு காரணம் அன்னைக்கு யாருமே என்ன நம்பல. நீங்க எல்லாரும் சாவீங்க.
அப்போதான் அந்த இடத்துக்கு ஒரு சாது வந்தாரு. அப்புறம் உரத்த குரல்ல அந்த பயங்கரமான பெண்கிட்ட சொன்னாரு,
உன்னோட உலகத்துக்கு திரும்பவும் போயிடு.
அது நடக்காது. சாது தன்னுடைய பையில இருந்து மந்திரிக்கப்பட்ட சிந்துரத்தை அந்த பயங்கரமான பெண் மேல அப்புறம் குழந்தை மேலையும் போட்டாரு. இப்படி செஞ்சதுமே அவளும் அந்த குழந்தையும் நெருப்புல எரிஞ்சாங்க. அப்புறம் எல்லா இடத்துலயும் அமைதி நிலவுச்சு. அபிமன்யு கண்ணீரோட தன்னுடைய ஊருக்கு திரும்பி வந்தான்.